தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே இருக்கின்ற கொற்றவை மாகாளத்து காளாபிடாரி ஆலயத்தில் 60வது சித்ரா பௌர்ணமி யாக வழிபாடு உங்கள் ஆதரவோடு சிறப்பாக நடைபெற்றது. முழு நிலவில் அன்னை மாகாளத்து காளாபிடாரி நமக்கு வேண்டிய வரங்களை தருகின்றாள். பேரரசருக்கு வாகைப்பூச்சூட வரம் கொடுத்த தெய்வம் உங்களுக்கும் வரம் கொடுக்கும். விரைவில் காளாபிடாரி ஆசியோடு பேரரசர் தபால்தலை வெளியிட வேண்டும் என்பதற்காக இந்த சித்திரை முழு நிலவில் நாம் வழிபாடு செய்தோம். ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி. வெற்றி நமதே.